என்னடா இது, காலையிலேருந்து நம்ம ஒரு ஷூ கடை வச்சா ஒருத்தனும் ஷூ வாங்கவே வர மாட்டேங்கிறாங்களே. நம்ம வச்சுக்கிறது பொம்பளை பிள்ளைங்க ஷூ தான், யாரையுமே ஆளே காணோம். என்ன இது அதிசயமாக இருக்குது, இன்றைக்கி யாருமே இந்த பக்கம் வரல. அட ஆமாம் இல்லை, இன்றைக்கி சண்டே, ஒருத்தரும் வரமாட்டாங்க. சண்டேன்னு சொல்லிட்டு ஒருத்தனும் கடை பக்கம் வரமாட்டேன்றாங்க. என்ன பண்ணலாம்? எல்லோரும் வீட்டில் கறி எடுத்து சாப்பிடுவாங்க, நான் மட்டும்தான் எல்லாம் பொழப்பில் உட்காந்துட்டு இருக்கேன் போல். நம்மளும் இப்போ கடையை எடுத்து வச்சுட்டு போய் சாப்பிடுவோம். மத்தியானம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு வந்துட்டேன். இன்னும் அந்த ஷூ எதுவுமே விற்று போகலையே, என்ன பண்ணுறது? நாம எத்தனை நாள் தான் தனியாக இருக்கிறது, நமக்கு ஒரு சொந்த பந்தம் கூட கிடையாது. பேசாமல் பக்கத்து தெருவில் கோழி விற்பனைன்னு சொல்லிட்டு இலவசம்னு சொல்லிட்டு ஒரு கூண்டுக்குள்ளார 4 கோழி அடைச்சி வச்சுருந்தாங்க. பேசாமல் அந்த கோழியை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம். அந்த இடம் சும்மா தானே சிமெண்ட்டை போட்டு பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். இது பேசாமல் அதையாச்சும் வச்சுட்டு அது போடுறோம், அதையே வளர்த்துட்டு அது போடுற முட்டையை விற்றாச்சும் காசு வாங்கிக்க வேண்டியதுதான். வேறு வழி என்ன, போயிட்டு வாங்கிட்டு வருவோம். சரி சரி, ஏன் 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 நான் தான் உங்கள் புது ஓனர், இப்படிலாம் பண்ணாதீங்க please. Calm down, calm down. எங்கள் அப்பா என்னைய பார்த்துட்டு என்ன இத்தனை 4 கோழிங்க இப்படி பண்ணுது, என்ன சோத்தை வேஸ்ட் பண்ணுதுங்க. இது தெரிஞ்சது நான் தூக்கிட்டே வந்திருக்க மாட்டேன். ஐயோ, இதுவே நமக்கு செலவாயிரும். உங்கள் வீடு என் வீடு விட பெருசாக இருக்குது. பேசாமல் இதுங்கெல்லாம் அடித்து சாப்பிட்டு அடுத்த வாரம் இந்த வீட்டை நம்ம தூக்கிக்க வேண்டியதுதான். இருங்க இருங்க, உங்களை தூக்கிட்டு வந்து முதல்ல இந்த ஷூவெல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த இடத்துல வைக்கிறேன் உங்களை. கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு வெளியே வந்து பார்த்தா என்ன இது ஒரே சத்தமாக இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம். என்னடா அது வெறும் 3 கோழிங்க தான் இருக்குது. இன்னொன்று ஐயோ காக்கா சத்தம் வேறு கேட்குது. காக்காங்க எதுவும் பிடிச்சி போயிருச்சோ? சீக்கிரமாக போய் அதை தேடு Barbie. என்ன ஒன்று வருது. ஓ ஆத்தாடி, ஒரு காக்கா இருக்கு. முதல்ல உள்ளே போ போ, உள்ளே ஓடு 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 ஓடு. ஏய் இன்னொரு கோழி, இன்னொரு கோழி செருப்பை தூக்கிட்டு ஓடுது. ஏய் திருட்டு கோழி, என்ன எல்லா கோழிகளும் வெளியே வருது? ஐயோ இந்த கோழிங்களை வளர்க்குறதுக்குள்ள என் உயிர் போயிட மாட்டேக்கே. என்னடா இது உள்ள எல்லாம் சண்டை சண்டையாக போடுதுங்களே. இந்த கோழியை பேசாமல் அங்கேயே வச்சிருக்கலாம் போல். ஆனால் இந்த அண்ணா என்னடான்னா எடுத்துகிட்டு போயிட்டா திரும்பி வைக்காதேன்னு சொல்லிட்டாரே, என்ன பண்ணலாம்? சரி விடு, இதை வளர்த்து தான் பொழைக்கணும். அங்கே பாரு என்ன கோழி இதெல்லாம் சண்டை. ஐயோ அப்பா சாமி பறக்குதுடா கோழி கொண்டு ஒன்று. ஸோ இதுங்க வந்து வெளியே தான் கட்டில் போட்டு படுக்கணும் போல். உள்ளே போனால் அடுத்த செகண்ட் இது வெளியே தான் வரும். இதுங்க நாளத்தையும் பார்த்துக்கணும். ஐயோ என் செருப்பெல்லாம் போச்சு. நானாச்சும் இதை வெளியே போட்டு போயிருந்துருப்பேனே, உங்களுக்கு ஏன் இந்த இது?